நன்கொடை சேகரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம பொது வாழ்க்கையில் கிருஷ்ணகிரியிலிருந்து ஒரு வேன் வச்சு வர்றோம், திருப்பத்தூர்ல இருந்து வேன் வச்சு வர்றோம், அந்த நான் வேதாரண்யத்திலிருந்து வந்து சேர்ந்திருக்கிறோம், இந்த மதுரையிலிருந்து வந்து சேர்ந்திருக்கிறோம்னா யாரோ ஒருத்தர் கார் எடுத்துக்கலாம். ஆனா டீசல் சொந்தமா ஒரு அமைப்பு இருந்து போட்டு தான் ஆகணும். ஒவ்வொரு முறையும் நம்ம காசு செலவு பண்ணி தானே வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் வருங்காலங்களில இந்த எரிபொருள் செலவுக்கு, பயண செலவுக்காக நம்ம நன்கொடை சேகரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனாலதான் நம்ம சொல்றோம், அந்த ஜூலை 5 என்பதை நன்கொடை சேகரிக்கிறதுக்கான அந்த ஜூன் மாதத்தை நன்கொடை சேகரிக்கக்கூடிய மாதமாக நம்ம பயன்படுத்த வேண்டும். அந்த உரிமை மின்சாரத்தை காப்பதற்கு, அதற்கு தியாகம் செய்த அந்த போராளிகளை நினைவு கூறுவதற்கு, வீர வணக்கம் செலுத்துவதற்கான வேலையை, அந்த பணியை மிக தரமாக நமது சங்கம் தான் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த ஜூலை மாசத்துக்கு, அந்த ஜூன் மாசத்துல தான் உங்களுக்கு நன்கொடை ரசீது நாங்கள் அனுப்பிச்சு வைக்கிறோம். 24 லட்சம் மின் இணைப்புகள் இருக்குது. குறைஞ்சபட்சம் 15 லட்சம் பேர் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு 2-3 கணக்கு இருந்தாலும் 15 லட்சம் பேர் சராசரி இன்னைக்கு இருக்கிறாங்க. 16 லட்சம் பேர் வருது. இந்த 16 லட்சம் பேர்ல நீங்க 11 லட்சம் பேர் விட்டுருங்க, 5 லட்சம் விவசாயிகிட்ட போய் ஆளுக்கு 500 ரூபாய் வாங்கினீங்கனாலே போதும், வருஷம் 50 கோடி நிதி வரும். எவ்வளவுங்க? 5 லட்சம் விவசாயிகிட்ட போய் வருஷமானா நீங்க 40,000 ரூபாய், 50,000 ரூபாய், 1.25 லட்சம் ரூபாய் மின் கட்டணம் கட்டியிருக்கிறீங்க. கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு மீட்டர் ஒன்று இருந்தா, கட்டணம் ஒன்று இருந்தா வருஷம் ஒன்று கட்ட வேண்டிய கட்டணம் 1.25 லட்சம் ரூபாய். இதுக்காக போராடி உயிர் நீத்தவங்களுக்காக இந்த நாம் உரிமையாக வச்சிருக்கக்கூடிய அந்த மின்சாரம் இன்னைக்கு இலவச மின்சாரமாக இருக்கிறது. அது வெறும் திட்டமாக இருக்கிறது. அதை சட்ட பாதுகாப்பதற்கு நாம் வழங்க வேண்டும். சட்ட பாதுகாப்பை கோரி பெற வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் நமது எதிரிகள் இலவச மின்சாரத்தை கட் பண்ணி, இலவச மின்சாரத்தை கட் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறான். அது இலவசம் அல்ல, உரிமை மின்சாரம் எடுத்து சொல்லி ஒவ்வொருத்தையும் ஒரு 500 ரூபாய் நன்கொடை சேகரிக்க கற்றுக்கொண்டோமானால் நமது அமைப்பை மிக எளிமையாக நடத்திவிட முடியும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் 2000 பேர் 3000 பேர் திரட்டக்கூடிய ஒரு ஆற்றலை, ஒரு வல்லமை நமக்கு இருக்கிறது. அதை தொடர்ச்சியாக நடத்த வேண்டும். அந்த பேரணிக்கு திரட்டுற நன்கொடையின் ஒரு பகுதியை வைத்துக் கொண்டு ஆண்டு முழுவதும் சங்கத்தை நடத்துவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமது நட்பு அமைப்புகள், நட்பு சங்கங்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் இந்த மாநாட்டில் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியல் தயாரித்து கொடுத்தீங்கன்னா முறையாக மாநில பகுதியின் சார்பில் அவங்களுக்கு நம்ம அழைப்புதலையும் கொடுக்க போறோம். கொடுத்து அவர்களை மாநாட்டுக்கு திரட்டி கொண்டு வரணும். நம்ம சங்கத்துல நம்ம மட்டும் இல்லாம நம்ம சங்கத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய, தொடர்ச்சியாக நம்மோடு கலந்து கொள்ளக்கூடிய எல்லா அமைப்புகளையும் இந்த மாநாட்டுக்கு அழைத்து ஒரு 50,000 பேரை கூட்டி தமிழ்நாடு அரசியலிலே உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களுக்கு பின்பு ஒரு 50,000 பேரை திரட்டக்கூடிய சங்கமாக, கோரிக்கைகளுக்காக மக்களை திரட்டக்கூடிய ஒரு சங்கமாக, ஒரு மாபெரும் கூட்டத்தை திரட்டுகிற முதல் சங்கமாக நம்ம தமிழக உழவர் சங்கம் பாரத.
பெற்றிருக்கிறார்கள். உழைக்க வேண்டிய தகுதி உங்களுக்கு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த மாநாட்டுக்காக மாநில குழுவின் சார்பில் ஆலோசனை முன்வைத்திருக்கிறோம். அதுபோல.